ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. என்னால் buy call, hold call, sell call எதுவுமே ரெகுலேஷன்ஸ் படி கொடுக்க முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் ஒரு Investment டெசிஷன் எடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டே டிசைட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். நான் இன்றைக்கி டிப்பில் பர்ச்சேஸ் பண்ண கம்பெனிஸ் பற்றியும் சில அதர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றியும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். குவிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம மார்க்கெட் பற்றின அப்டேட் பார்த்துடலாம். மார்க்கெட் இன்றைக்கி டீப் ரெட்டில் முடிஞ்சிருக்கதா நிறையா நியூஸ் சேனலில் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. Sensex tanks thousand sixty six points, Nifty is below twenty five thousand two fifty. சென்செக்ஸும் eighty two thousand one எயிட்டியில் close வச்சிருக்கு. Nifty twenty five thousand two thirty டூவில் க்ளோஸ் வச்சிருக்கு. நிஃப்டியோட இம்பார்ட்டன்ட் சப்போர்ட் லெவல்ஸை பிரேக் டவுன் பண்ணியிருக்கிறதா டெக்னிக்கல் அனலிஸ்ட்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்தராக டவுன் சைடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. டவுன் சைடு இருக்கும் போது தான் நம்மளுக்கு நல்ல Investment ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஃபர்தராக நம்மளுக்கு டவுன் சைடு கிடச்சதுன்னா எந்தெந்த இடத்துலலாம் Investment ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Pharma, oil and gas, consumer durables எல்லாமே one point five to two point five பர்சன்ட்குள்ளே drop ஆயிருக்கு. Mid cap and small cap indices two point five பர்சன்ட்டுக்கு மேலே ட்ராப் ஆயிருந்தது. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அதிகமான mid cap, small cap stocks இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி நிறையாவே டவுன் சைடை சந்திச்சிருக்கும். நிஃப்டிலேயே பிக்கெஸ்ட் லூசஸாக பார்த்தீங்கன்னா Eternal, Bajaj Finance, Coal India, Adani Enterprises, Jio Finance and சில கெய்னர்ஸும் இருந்திருக்காங்க. Surprisingly Tata Consumer Products, Doctor Reddy's and H D F C Bank இன்றைக்கி க்ரீனில் முடிஞ்சிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். டாக்டர் ரெட்டிஸோட ரிசல்ட்ஸ் இன்றைக்கி வரப்போகுது. இதை பற்றி நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் அதோட எதிர்பார்ப்பில் தான் மார்க்கெட் இன்றைக்கி அதை க்ரீனில் வச்சுருக்கோம்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் டூ டேஸில் இன்வெஸ்டர்ஸோட மொத்த பணம் டுவெல் லேக் க்ரோஸ்க்கு மேலே வைப் அவுட் ஆயிருக்கு. அதாவது market cap of India twelve lakh crores wipe out ஆயிருக்கு. இது வெறும் பேப்பர் லாஸ் தான். லாஸ்ட் ஃபியூ டேஸாக மார்க்கெட் வீக்காக ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயே இருந்ததுக்கான காரணங்கள் என்னவோ அதே தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்கான காரணமும் கூட. ட்ரேட் வார் ஃபியர்ஸ், ட்ரம்ப் கிரீன்லாண்டை எப்படியாவது கைப்பற்றணும்னு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்காக அவர் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணால் போவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் குளோபலாக நிறையா மார்க்கெட்ஸ் வந்து இன்றைக்கி டவுன் டர்னை சந்திச்சிருக்கு. இந்தியாவில் ஸ்பெசிஃபிக்காக சில அதர் இஷ்யூஸும் இருக்குது. கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் மிக்ஸ்டாக இருக்குது. சில கம்பெனிஸ் நல்லா ரிப்போர்ட் பண்ணுறாங்க, சில கம்பெனிஸ் ஓவராலாக ரொம்பவே புவரான பர்ஃபார்மன்ஸ் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நம்ம மார்க்கெட்டில் க்ரோத் இருக்காதோ, இந்தியன் கம்பெனிஸில் க்ரோத் இருக்காதோங்கிற எதிர்பார்ப்பில் ப்ராட் மார்க்கெட்டே வந்து செல் ஆஃபை சந்திக்குது. மூணாவது, இன்வெஸ்டர்ஸ்லாம் சேஃபர் அசட்ஸை நோக்கி போகிறாங்க. இவ்வளோ அன்சர்டனான டைமில், இவ்வளோ வாலட்டைலிட்டியாக இருக்கிற மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணுமாங்கிற ஒரு யோசனையில் நிறையா பேர் safer assets like fixed income சோர்சஸை நோக்கி போகிறாங்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. நாலாவது எஃப்ஐஐ செல்லிங். இது லாஸ்ட் ஃபியூ டேஸ் மட்டும் இல்லை, லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். இது செல் ஆஃபை ஃபர்தராக எஸ்கலேட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதை நம்மளால் மறுக்கவே முடியாது. அஞ்சாவது, Union Budget two thousand twenty six.
Short term capital gains, long term capital gains, S T T அந்த மாதிரியான சில விஷயங்களை ஏதாவது சேஞ்சஸ் வருமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருக்குது. இந்த சேஞ்சஸ்லாம் வராதுன்னு சில அனலிஸ்ட்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால கூட சில நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இமேஜே நம்மளுக்கு எல்லா பதிலும் சொல்லிடும். Taco Trump, Trump always chickens out. கண்டிப்பாக ட்ரம்ப் வந்து இந்த க்ரீன்லாண்டை கைப்பற்றணும்னு நினைக்கிற ஒரு நோக்கத்தை கூடிய விரைவில் ஒன் வீக்காக இருக்கலாம், ஒன் மந்த்தாக இருக்கலாம், இல்லை ரெண்டு மூணு குவார்ட்டராக கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவர் பேக் அவுட் அடிச்சிருவார். He will chicken அவுட்டுங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஏன்னா மறுபடியும் யூஎஸ்ல எலெக்ஷன்ஸ் வரும்போது StockMarket நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் ட்ரம்ப்புக்கே இருக்கும். ஸோ StockMarket நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தேவையான கேட்டலிஸ்ட் எல்லாம் அவர் கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பாரு. As you go towards election, American market கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். அதை ஃபாலோ பண்ணி குளோபல் மார்க்கெட்ஸுமே கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். இந்த ஷார்ட் டேர்ம் ஹெட்வின்ஸில் நம்ம கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலன்னா நம்மளுக்கு லாங் டேர்மில் கெயின்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரியான சமயத்தில் நம்மளோட பொசிஷன்ஸை சேல் பண்ணியிருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக தவறான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணியிருக்கோம். இல்லை நம்மளோட own research and due diligence பண்ணாமல் கன்விக்ஷனே இல்லாமல் சில ஸ்டாக்ஸை வாங்கியிருப்போம். நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் ப்ரைஸ் விழும்போது உங்களுக்கு இன்னுமே அட்ராக்டிவாக தான் இருக்கணும். பட் நம்மளுக்குள்ளே ஏதோ ஒரு பேனிக் க்ரியேட் ஆச்சுனாலே நம்ம முழு ரீசர்ச்சை பண்ணலங்கிறத நம்ம கண்டிப்பாக உணரணும். அப்படி உணர்ந்தீங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெட்டர் இன்வெஸ்டராக உங்களே மாற்றிக்க முடியும். இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் பண்ண சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அதை தவிர சில இம்பார்ட்டண்ட்டான Investment டிசிஷன்ஸ் எடுத்திருக்கேன். அதை பற்றியும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்லைட்ஸை ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பர்ச்சேஸ் பண்ண மூணு companies Aptus Value Housing, I T C and I E X. நிறையாலாம் வாங்கல, கொஞ்சமாக நிபிள் மட்டும்தான் பண்ணியிருந்தேன். நான் நிஃப்டி ஃபிஃப்டி ஆகிய இண்டெக்ஸ் ஃபண்ட்லையும் கொஞ்சம் Investment பண்ணியிருந்தேன். எதுவுமே பெரிய அமௌண்ட் கிடையாது. என்னோடய போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப நெக்லிஜிபிளான பொசிஷன் மட்டும்தான். நான் எடுத்த ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான Investment டிசிஷன்ஸ் பற்றி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் ஐடிசியில் ஆல்ரெடி வீக்லி எஸ்ஐபி பண்ணிகிட்டு இருக்கதா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இப்போ நான் ஃபார்மா பாஸ்கெட்டில் ஒரு மந்த்லி எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் கொஞ்சம் ஆக்டிவாக இன்வெஸ்ட் பண்ணுற காரணத்தினால எது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கோ அதுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து நான் வந்து இந்த நாலு கம்பெனிஸில் மாற்றி மாற்றி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தேன். பட் நான் ஃபார்மா பாஸ்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நாலு கம்பெனிலும் ஒன்றா தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் சிப்லா டாக்டர் ரெட்டிக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். சம்டைம்ஸ் ஜைடஸ் நாட்கோக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். பட் நாலுமே ஒன்றா தான் வாங்குவேன். பட் இன்னிலேருந்து நான் ஒரு மந்த்லி எஸ்ஐபியை ஆட்டோமேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சு பர்சன்ட் எல்லாத்துலேயும் ஈக்குவலாக வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நாலு கம்பெனிஸுமே அட் கரண்ட் லெவல்ஸ் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. பட் ஏதாவது ஒரு ஸ்டாக் இதில் குவிக்காக ரன் அப் கொடுத்துருச்சு இல்லை ரொம்ப விழுந்துச்சுன்னா அப்போ நான் மறுபடியும் என்னோட வெயிட்டேஜை ட்வீக் பண்ணுவேன். அதை பற்றி நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பட் ஃபார்மா பாஸ்கெட்டில் நான் இந்த நாலு கம்பெனிஸை எஸ்ஐபி முறையில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். அதர் கம்பெனிஸில் டீப்பாக இன்வால்வ்டாக இருக்கிறனால என்னால் இந்த நாலு கம்பெனிஸில் ரொம்ப அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்க முடியாத காரணத்தினால, அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நாலு கம்பெனியும் வேல்யூ டெரிட்டரிக்குள்ளே இருக்கிற காரணத்தினால நான் இந்த நாலு கம்பெனிலையும் மந்த்லி எஸ்ஐபி மாதிரி பண்ணிகிட்டே இருக்கலாம்னு பார்க்குறேன். இந்த நாலு கம்பெனிஸோட வேல்யூவேஷனை நான் கண்டிப்பாக அப்பப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வருவேன். பெரிய ஸ்விங்ஸ் இந்த ஷேர்ஸில் இருக்காதுங்கிறத நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். அப்படி இருந்ததுன்னா நான் எப்படி இந்த வெயிட்டேஜை ட்வீக் பண்ணுறங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
ரெண்டாவது எஸ்ஐபி நான் ஒன்று இனிஷியேட் பண்ணியிருக்கேன். அது இன்றைக்கி தான் இனிஷியேட் பண்ணியிருந்தேன், நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ். அதுக்கு முன்னாடி கேம்ஸுங்கிற கம்பெனி பற்றி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி பார்த்துட்டு நம்ம நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கம்பெனி பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக கேம்ஸ் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணவே முடியாது. இவங்க ஒரு MutualFunds ட்ரான்ஸ்ஃபர் ஏஜென்சி. இவங்களுக்கு கண்டிப்பாக எக்கனாமிக் மோட் இருக்குது, இதை யாராலையுமே மறுக்க முடியாது. கேம்ஸ் அண்ட் கேஃபின்டெக் கிட்டத்தட்ட ஒரே ஸ்பேஸில் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. கேம்ஸ் வந்து மேஜர் ஏஎம்சிஸோடலாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. கேஃபின்டெக் அதோட ஸ்மாலர் பிளேஸ் கூட ஒர்க் பண்ணுறாங்க. பட் ரெண்டு கம்பெனியுமே என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பரான கம்பெனிஸ் தான். Seventeen thousand six hundred and four crore market cap இருக்கிற கம்பெனி. இந்த வீடியோவில் இவங்களோட வேல்யூவேஷன் அட்ராக்டிவாக இருக்கா இல்லையாங்கிறத மட்டும் பார்ப்போம். கண்டிப்பாக இவங்களோட பிஸ்னஸ் மாடல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செவன் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸில் இப்போது கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்களோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா thirty nine point nine. But இவங்களோட க்ரோத்துக்கு இந்த பிஇ ரேஷியோ ஓரளவுக்கு ஜஸ்டிஃபைபிளுங்கிறதான் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறேன். P E G ratio two point seven த்ரீன்னு ஸ்க்ரீனரில் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்க்ரீனரில் பாஸ்ட் இபிஎஸ் க்ரோத் ரேட்டை வச்சு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக அவங்க இபிஎஸ்ஸை க்ரோ பண்ண rate fourteen point two percent. கண்டிப்பாக டபுள் டிஜிட்ஸில் இவங்களோட இபிஎஸ்ஸை லாங் டேர்முக்கு க்ரோ பண்ணுவாங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா நான் கேபிட்டல் மார்க்கெட்ஸில் ரொம்பவே புல்லிஷாக இருக்கேன். ஏன்னா நீங்கள் லாஸ்ட் டென் இயர்ஸோட எஸ்ஐபி ஆர்டர் புக் க்ரோத் ரேட்டும் லாஸ்ட் டென் இயர்ஸில் டிமேட் அக்கௌண்ட்டோட க்ரோத் ரேட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேபிட்டல் மார்க்கெட்ஸில் ஆட்டோமேட்டிக்காக புல்லிஷ் ஆயிருவீங்க. இது ஃபியூச்சரில் இன்னுமே வளர்ந்துட்டே தான் இருக்க போகுது. நீங்கள் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா எடுத்து பிஇ சார்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க மீடியன் பி ஃபார்ட்டி ஃபோர் point த்ரீயாக இருக்குது. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக, அதாவது அவங்க லிஸ்ட் ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபோர் பியில் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க ஆவரேஜாக. இப்போ தேர்ட்டி நைன் பியில் கிடைக்கிறாங்க. புது கம்பெனிஸால் இந்த ஸ்பேஸில் அவ்வளோ ஈஸியாக என்டர் ஆக முடியாது. ஏன்னா இது ஹை பேரியர்ஸ் டு என்ட்ரி இருக்கிற ஒரு ஸ்பேஸ். ஆனால் நான் நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸில் இன்றைக்கி எஸ்ஐபியை இனிஷியேட் பண்ணியிருக்கேன். நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸில் கேம்ஸும் ஒரு நல்ல பொசிஷனை ஹோல்ட் பண்ணுது. நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற அதர் கம்பெனிஸும் ஒரு நல்ல பொசிஷனை ஹோல்ட் பண்ணுது. நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ் பற்றி நான் உங்ககிட்ட நிறையா வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ்லேருந்து கேபிட்டல் மார்க்கெட் தீமை ரெப்ரசென்ட் பண்ணுற ஸ்டாக்ஸை ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் கீழே வந்து செக்டாரல் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு exchange and data platform thirty eight percent hold பண்ணுது. Asset management company twenty two point three two percent, stock broking and allied பார்த்தீங்கன்னா nineteen point three five percent, depository clearing houses and other intermediaries பார்த்தீங்கன்னா sixteen point zero four percent, financial product distributors பார்த்தீங்கன்னா three point six seven percent. இதில் எந்தெந்த கம்பெனிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். கரண்ட்டாக ஃபிஃப்டீன் கம்பெனிஸ் இதில் இருக்குது. பிஎஸ்சிக்கு நைன்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. எம்சிஎக்ஸ்க்கு fifteen point seven four percent கொடுத்துருக்காங்க. எம்சிஎக்ஸ் பற்றி ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாரு. நீங்கள் நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ் மூலியமாகவே ஒரு நல்ல எக்ஸ்போஷர் எம்சிஎக்ஸில் எடுத்துக்கலாம். H D F C A M C fifteen point zero six percent, three sixty one eight point three eight percent, C D S L seven point one two, NAM India four point three three, Angel One four point one eight, KFintech three point nine nine, CAMS four point nine three, Anand Rathi three point six seven, Nuvama three point one two, I E X two point nine five, Motilal Oswal three point six seven, A B S L A M C one point six two, U T I A M C one point three one. So A M C companies இருக்குது, டெபாசிட்ரிஸ் இருக்குது, எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. கூடிய விரைவில் என்எஸ்சியோட ஐபிஓ வந்தாலும் கண்டிப்பாக இதில் ஆட் பண்ணிடுவாங்க.
நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல Investment ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மார்க்கெட் டவுன் டர்னில் என்னோட எஸ்ஐபியை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக மார்க்கெட்டில் டவுன் ட்ரெண்ட் இருந்ததுன்னா நான் இன்னுமே ஹாப்பியாக இதில் எஸ்ஐபிஎஸ் கண்டினியூ பண்ணுவேன். லாங் டேர்மில் I'm very bullish on the sector. In fact next few இயர்ஸ்க்கு இந்த இண்டெக்ஸ் புவராக பெர்ஃபார்ம் பண்ணால் தான் நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன். நம்ம எப்போவுமே ஒரு எஸ்ஐபி இனிஷியேட் பண்ணும்போது அது கொஞ்ச நாளைக்கு புவராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது, ஒரு கன்சாலிடேஷன் ஸ்டேட்லேயோ இல்லை ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயோ இருக்கும்போது நம்ம எஸ்ஐபி அதிகப்படுத்திட்டே வரும்போது லாங் டேர்மில் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் இன்னுமே பெட்டராக இருக்கும். நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுலேருந்து அது ஏறிட்டே போகும்போது நம்மளோட ரிட்டர்ன்ஸ் ஆக்சுவலி கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நம்ம அந்த கன்சாலிடேஷன் ஃபேஸ்லேயே நிறையா எஸ்ஐபிஸ் பண்ணியிருப்போம். நிறையா சிப் பண்ணதுனால நம்மளோட டோட்டல் கேபிட்டல் இன்வெஸ்டட் அதிகமாக இருக்கும். அது அப் ட்ரெண்டில் போகும்போது இந்த எல்லா கேபிட்டலுக்கும் சேர்த்து வச்சு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இது காமன் சென்ஸ் தான். மேத்ஸ் புரிஞ்சவங்களுக்கு இது ஈஸியாகவே புரியும். இன்னுமே ஒரு பெட்டர் ஆவரேஜ் காஸ்ட் பேசஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் ரெண்டு எஸ்ஐபிஸ் இனிஷியேட் பண்ணியிருக்கேன். Nifty capital markets, pharma basket. Weekly S I P ஐடிசியில் பண்ணிகிட்டே வரேன். இன்றைக்கி நான் ஐடிசியில் கொஞ்சம் ஷேர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்பவே சீப்பாக இருந்தது. கூடிய விரைவில் அவங்க ஒரு டிவிடெண்டும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆப்டஸ் வேல்யூ ஹவுசிங் அண்ட் ஐஎக்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸில் நான் ஆல்மோஸ்ட் ரொம்பவே இர்ரெசிஸ்டபிளான ஒரு ஸ்டேஜுக்கு போனேன். பட் பட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்தோடனே தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கிறத ஆல்ரெடி டிசைட் பண்ணனால நான் எப்படியோ அதை தவிர்த்துட்டேன். டாக்டர் ரெட்டியோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் இன்னைக்கு ஐஎக்ஸோட ஹியரிங் அப்டேட் ஏதாவது கிடைக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு எந்த விதமான அப்டேட்டும் எந்த விதமான நியூஸ் மீடியா சேனல்லையும் கிடைக்கவே இல்லை. ஸோ நான் ஆப்டலோட வெப்சைட்லேயே போயிட்டு அவங்களோட கேஸ் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு டூ நைன்ட்டி எயிட் தேடி பார்த்தேன். ஆப்டலில் இன்னியோட ஆர்டரை அவங்க இன்னும் அப்டேட் பண்ணவே இல்லை. இது மேபி இன்றைக்கி ஈவினிங்கோ இல்லை நாளைக்குள்ளே பண்ணிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். நைன்டீன் ஜனவரி நேற்றுக்கு நடந்த ஹியரிங்கோட ஆர்டர் மட்டும் தான் அவங்க பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது டுவெண்ட்டியத்துக்கு அட்ஜர்ன் பண்ணியிருக்கோங்கிற ஒரு ஆர்டர் மட்டும் தான் இதில் இருக்குது. இன்றைக்கி நடந்த ஹியரிங்கோட ஆர்டர் ஏதாவது பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இன்றைக்கி ஆட் பண்ணியிருந்தீங்க இல்லை பேனிக் செல் பண்ணியிருந்தீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். I hope you all bought the dip and I hope you all have funds to buy further dips in the market. இன்னுமே டவுன் ட்ரெண்டில் மார்க்கெட் போச்சுன்னா அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு, அந்த இடத்துல நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஃபண்ட்ஸ் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட Investment ஜேர்னியை பிளான் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.